இதாசுல் ஜிலத்தில் ஆரல்லு ஜில் ஜாலகா இந்த பூமி ஒரு கட்டத்தில் மிகப்பெரிய அதிர்ச்சியாக அதிர்ச்சி அடையும் அல்லாஹ் சொல்லுகிறான் ஓ ஆசராஜத்தில் ஆரல்லு அஸ்காலகா இந்த பூமி தன்னுடைய சுமைகளை எல்லாம் தூக்கி தூக்கி வீசி வெளிப்படுத்துகிற நாள் அந்த நாள் ஓ காலலின் அந்த நாளில் மனிதன் இந்த பூமிக்கு என்னானது ஏன் இப்படி அதிர்ச்சி ஆகிறது அந்த பூமிக்கு அடியில் புதையுண்டு போன எல்லா மனிதர்களும் மேலே வந்து தூக்கி வீசப்படுவார்கள் இந்த பூமிக்கு என்னானது என்று மனிதன் கேட்பான் பூமி பேசுகிறது யௌ மைதின் துஹத்திது அக்பாரஹ அது தன்னுடைய செய்தியை அறிவிக்கும் இறைவனுடைய கட்டளையின்படி பூமி பேசும் என்று அல்லாஹ் சொல்கிறான் அப்படிப்பட்ட அந்த பூமிக்கு அடியில் கொண்டு போய் புதைக்கின்ற வாழ்வுதான் கபருடைய வாழ்வு என்று இஸ்லாம் சொல்லுகிறது அதுதான் வாழ்வு மனிதன் இந்த உலகத்தில் விடை பெற்று மரணித்து விட்டான் என்றால் அவனுக்கு அல்லாவின் புறத்திலே ஒரு வாழ்வுண்டு மறுமை நாளுக்கு முன்னதாக இயற்கையாக மரணித்து பூமிக்கடியில் தோண்டி புதைக்கக்கூடிய மனிதனாக இருந்தாலும் சரி சாம்பலாகி அதை கொண்டு போய் குளங்கள் குட்டைகளிலே கொண்டு போய் கரைத்தாலும் சரி வானத்தில் பயணம் செய்யும் பொழுது உடல்கள் மரணித்தாலும் சரி அல்லது மிகப்பெரிய மலைகளில் உருண்டு விழுந்து விலங்குகளுக்கெல்லாம் இரையாய் ஒரு மனிதன் மரணித்தாலும் சரி அல்லது கடல் பயணங்கள் செய்து கடலில் வாழ்கிற உயிரினங்களுக்கெல்லாம் இரையாகி ஒரு மனிதன் மரணித்தாலும் சரி யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு திரை மறைவு வாழ்வு உண்டு என்று இஸ்லாம் சொல்லுகிறது